பல பேருக்கு கிடையாது முடிவெடுப்பதே இல்லை நாம் அடுத்த சொல்ற நீ என்ன சொல்ற நீ என்ன சொல்ற முக்கியமா இந்த பெண்களுக்கு சொல்லிட்டு ஒரு வார்த்தை விட்டுடுங்க உங்கள் நிலையிலிருந்து நீங்கள் உயரலாம் என்ன தெரியுமா என்ன நினைப்பா அவை என்ன நினைப்பா எவளோ நம்மளை பத்தி ஒன்னும் நினைக்கிறதில்லை நினச்சாலும் நிமிஷம் தான் நினைப்பா நம்முடைய அஜெண்டா முன்னூறு வருஷம் இந்த மூணு நிமிஷத்துக்காக மனச போட்டு உடச்சிக்காதே வாழ்க்கை நமக்கு வாய்ப்புகளை தரும் என்றேன் முதல் விதி நான் சொல்லுகின்ற முதல் விதி நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு எது தருகிறீர்களோ இந்த பிரபஞ்சம் அதை உங்களுக்கு திருப்பி தரும் டிசிஷன் மேக்கிங் இருக்குல்ல முடிவெடுக்கும் திறன் நம்மில் பல பேருக்கு கிடையாது